உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 16, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 16, 2025, வியாழக்கிழமை, கார்த்திகை கிருஷ்ண பக்ஷம் திதி, தசமி திதி இன்று காலை 10:35 வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி அக்டோபர் 17 காலை 11:12 மணி வரை தொடரும். நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இன்று மதியம் 12:42 வரை இருக்கும். அதன் பிறகு மகம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 17 மதியம் 1:57 வரை தொடரும். யோகம் சுபயோகம் இன்றுக்கு அதிகாலை 2:66 முதல் நாளை அக்டோபர் 17 காலை 2:10 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்கிர யோகம் தொடங்கி அக்டோபர் 18 காலை 1:48 வரை தொடரும். கரணம் விஷ்டி பத்ரா கரணம் இன்று காலை 10:36 வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் இரவு 10:50 வரை தொடரும். பின்னர் பாலவகரணம் தொடங்கி அக்டோபர் 17 காலை 11:12 வரை இருக்கும். அசுப காலம் ஈராகு காலம் மதியம் 1:38 முதல் 3:04 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 6:28 முதல் 7:54 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 9:20 முதல் 10:46 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் இன்று 10:17 முதல் 11:03 வரை மற்றும் மதியம் 2:53 முதல் 3:38 வரை இருக்கும். வர்ஜிய காலம் இன்றைக்கு இரவு 1:20 முதல் 3:01 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:52 முதல் 5:40 வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை 11:03 இருந்து 12:41 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்று 11:49 மணி முதல் 12:35 மணி வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் அமிர்த யோகம் இன்று மதியம் 12:42 வரை இருக்கும். அதன் பிறகு முசல் யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:28 மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை 5:56. சந்திரோதயம் இரவு 1:43 மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் 3:05. சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மதியம் 12:42 வரை கடக ராசியில் இருப்பார். அதன் பிறகு சிம்ம ராசியில் பிரவேசிப்பார். தஸ்தேந்த் இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். அக்டோபர் 16, 2025 வியாழக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு கிறிஸ்துவ பெபுல் உங்களுக்கு முடபுனுக்கு சுற்றியுள்ளவர்களுடன் மெசோஸ் பொஹோடி நல்ல உறவை உருவாக்கவும் ஒத்துழைப்பை வளர்த்தெடுக்கவும் சிறப்பாக அமையும். உரையாடல்களில் கலந்து கொள்வதாலும் நண்பர்களுடன் உள்நெருக்கத்தை வளர்ப்பதாலும் நீங்கள் பிறர் மனதில் ஒரு நேர்மையான படிமத்தை உருவாக்குவீர்கள். சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை புத்திசாலித்தனமாக சமாளித்து எளிதில் தீர்வு காணலாம். இன்று நீங்கள் உங்கள் சூழலையும் தோற்றத்தையும் அழகாகவும் ஒழுங்காகவும் வைத்திருக்க விரும்புவீர்கள். இதனால் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் வெற்றியுடன் நிறைவேறும். குடும்பத்துடன் கழிக்கும் தருணங்கள் உங்களுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் அளிக்கும். மேலும் தோற்றத்தில் செய்யும் சிறிய மாற்றங்களும் உங்களின் நம்பிக்கையை அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்களை வெளிப்படையாக பகிர்ந்து அவற்றுக்கு நம்பிக்கையுடன் ஆதரவு அளிப்பது இன்று பயனுள்ளதாக இருக்கும். புதிய நட்புகள், தொழில் நட்புகள் ஆகியவற்றை வலுப்படுத்தவும் எதிர்காலத்தை நோக்கிய திட்டங்களை அமைக்கவும் இது மிகச் சரியான நேரம். ஆனால் கனவுகளில் மூழ்கி முக்கிய வேலையை ஒதுக்கி வைப்பதை தவிர்க்க வேண்டும். உண்மையான முன்னேற்றம் கிடைக்கப்பெறும் வழி கடின உழைப்பும் தெளிவான நோக்கமும் தான். ஏனெனில் வெற்றி உலகில் நமது திறமையை வெளிப்படுத்துகிறது. அதே சமயம் தோல்வி நமக்கு வாழ்க்கையின் உண்மையை கற்றுக் கொடுக்கும். இன்று உங்கள் பணியிடத்தில் நிகழும் மாற்றங்கள் உங்களின் தொழில்துறை முன்னேற்றத்திற்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் நல்ல விளைவுகளை தரும். இன்றைய நாள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய ஒத்துழைப்புகளுக்கும் எதிர்பாராத ஆதரவுகளுக்கும் வழிவகுக்கும். குறிப்பாக மாற்று பாலினத்தவரிடமிருந்து கிடைக்கும் ஊக்கமும் துணையும் உங்கள் பணியின் தரத்தையும் செல்வாக்கையும் உயர்த்தும். இன்று பேசும்போது மென்மையும் பொறுமையும் கடைபிடித்தால் சிக்கலான பணிகளை கூட மிக எளிதாக முடிக்க முடியும். மாலை நேரத்தில் நீண்ட நாட்களாக காணாத ஒரு நெருங்கிய நண்பரை சந்திக்கும் மனநிலையை புத்துணர்வுடன் மாற்றும். மாணவர்களும் கல்வித்துறையில் இருப்பவர்களும் தங்கள் உழைப்பின் இனிய பலனை அனுபவிப்பார்கள். மேலும் நிதி விஷயங்களில் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்கள் பக்கம் நிற்கும். தாயார் அல்லது தாய்வழி உறவினர்களிடமிருந்து கிடைக்கும் அன்பும் ஆதரவும் நாளை மேலும் அர்த்தமுள்ளதாக மாற்றும். குடும்பத்தில் ஒரு புதிய விருந்தினரின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பரவும். ஆனால் அதே சமயம் செலவுகளில் எச்சரிக்கையுடன் இருங்கள். செல்வம் மற்றும் சொத்துக்களில் ஏற்படும் முன்னேற்றம் உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தி மனநிலையையும் மகிழ்ச்சியையும் புதிய உச்சத்துக்கு கொண்டு செல்லும். பொறாமை அல்லது எதிர்மறை எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் பணியிடத்தில் விழிப்புடன் செயல்படுங்கள்.
திருமணமாகாதவர்களுக்கு இன்று அவர்களுடைய வாழ்க்கையில் புதிய உறவு உருவாகும் சாத்தியம் இருக்கிறது. இது எதிர்காலத்தில் இனிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இன்றைய நாள் உங்கள் திட்டமிடப்பட்ட உழைப்பும் கட்டுப்பாடான ஒழுக்கமும் இணைந்து உங்களை வெற்றியின் பாதையில் முன்னேற்றும். இதனால் நீண்ட நாள் இலக்குகள் எளிதாக நிறைவேறும். குடும்பத்தின் மூத்தவர்களுடன் சில நிமிடங்கள் உரையாடுவது இன்று உங்களுக்கு பெரும் பலனாக இருக்கும். ஏனெனில் அவர்களின் ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் உங்கள் முயற்சிகளில் புதிய ஆற்றலை ஏற்படுத்தும். புதிய திட்டங்கள் குறித்து உள்ள உற்சாகம் உங்களை ஊக்குவித்தாலும் சிறிய பதற்றம் அல்லது மன அழுத்தம் தோன்றலாம். ஆனால் அதை நேர்மறையாக கையாள முடியும். குழந்தைகளுடன் கழிக்கும் நேரம் உங்கள் உடல் மனதுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் அளிக்கும். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணலாம். ஆனால் அதே சமயம் செலவுகளும் சற்றே அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். சில அபாயங்கள் இருந்தாலும் அவை வளர்ச்சிக்கான படிகளாக மாறலாம். உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத செய்தி வந்தால் அது குடும்பத்தில் உற்சாகத்தையும் உயிர்ப்பையும் ஏற்படுத்தும். ஆனால் சில நேரங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகளும் தோன்றலாம். உங்கள் வேலையில் புதுமையை ஏற்படுத்தவும் வேகத்தை அதிகரிக்கவும் இன்று புதிய யோசனைகளையும் ஆக்கபூர்வமான அணுகுமுறையையும் பயன்படுத்துவது வெற்றிக்கு முக்கிய திறவுகோலாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் பணியிட சூழலில் புதிய யோசனைகளை பகிர்ந்து சக ஊழியர்களுடன் இணைந்து புதுமையான முயற்சிகளை தொடங்குவதற்கான சிறந்த வாய்ப்புகளை தரும். உங்கள் துணை உங்கள் எண்ணங்களையும் முயற்சிகளையும் கவனிப்பார். இது உறவுகளில் புதிய நேர்மறையான திசையலுவை உருவாக்கும். உங்கள் மனதை திறந்தவாறு வெளிப்படுத்துவது மற்றவர்களை புரிந்து கொள்ளவும் அவர்களின் கருத்துக்களை அறிந்து கொள்ளவும் உதவும். எதிர்பாராத சந்திப்புகள் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். ஆனால் சிறிய விஷயங்களுக்காக அதிக கவலைப்படுவது உங்கள் திறனை குறைக்கக்கூடும். அதனால் மனதை கட்டுப்படுத்துவது அவசியம். இளைஞர்கள், நண்பர்கள் கேளிக்கைகளில் அதிக நேரத்தை செலவழிப்பது படிப்பு மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் சமநிலை பேணுவதும் முக்கியம். அன்பிற்குரியவர்களுக்கு போதுமான நேரத்தை வழங்குங்கள். கடந்த நாட்களாக உங்கள் தொழில் மற்றும் வேலை பிரச்சனைகளில் நீங்கள் மனசாட்சி இருந்தாலும் இன்று உங்கள் ஆற்றல் மற்றும் புரிதல் இரு துறைகளிலும் சமநிலையை பேண உதவும். உங்கள் முயற்சிகளை சிறப்பாக முன்னெடுக்க வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்த குடும்பம் மற்றும் கதுனியும் காதல் உறவு காதல் உறவுகளுக்கு கூடுதல் கத்துவா நீ கவனம் செலுத்த வேண்டிய நேரமாகும். ஏனெனில் கடந்த சில காலங்களில் அவற்றை புறக்கணித்ததால் சிறிய பிரச்சனைகள் எழும் வாய்ப்பு உள்ளது. உறவுகளை புதுப்பித்து மகிழ்ச்சியான மற்றும் ஆர்வமுள்ள சூழலை உருவாக்க உரையாடலில் சுறுசுறுப்பையும் நடையில் மென்மையையும் சேர்க்க சிறிய முயற்சிகளை செய்ய வேண்டும். வாழ்க்கை துணையின் குடும்பத்தினரிடமிருந்து சில சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் அவை உங்கள் உறவுகளை பாதிக்கக்கூடாது.
உங்கள் உணர்வுகளை உள்ளே அடக்காமல் வெளிப்படையாக பகிர்வது பரஸ்பர புரிதலும் நம்பிக்கையும் வளர்க்கும். இன்று உங்கள் மனதை ஒரே நபர் தொடர்ந்து பிடித்து வைக்கலாம். இது காதல் உணர்வில் நீங்கள் ஆழமாக ஈடுபட்டிருப்பதை குறிக்கிறது. அதே சமயம் இந்த உணர்வை உங்கள் அன்றாட வாழ்வில் வண்ணமயமாக சுறுசுறுப்பாக வைத்திருங்கள். அதை கருப்பு வெள்ளையாக மாற விடாதீர்கள். உங்கள் துணைக்கு முன்னுரிமை அளிப்பதும் முக்கியம். ஆனால் தொழில்முறை இலக்குகள் மற்றும் பணியிடப் பொறுப்புகளையும் குறை செய்யாமல் கவனிக்க வேண்டும். வேலை மற்றும் காதல் இரண்டிலும் சமநிலையை நிலைநாட்டுவது இன்று உங்கள் சந்தோஷத்துக்கும் வெற்றிக்கும் பிரதான சாவியாக அமையும். இன்றைய நாள் உங்கள் திட்டங்கள் எதிர்பார்த்தபடி அமையவில்லை எனில் அதில் சோகப்படுவதற்கு பதிலாக புதிய முயற்சிகளை தொடங்கும் சரியான நேரமாக நினைக்கலாம். ஏனென்றால் உண்மையான வெற்றி ஹார் மறுப்பவர்களுக்கே வருகிறது. அகந்தையை விட்டு உங்கள் அணுகுமுறையில் நெகிழ்வுத்தன்மையையும் திறமையையும் சேர்ப்பது முக்கியம். உங்கள் நேரம் இன்னும் முழுமையாக வராதிருக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே பொறுமையாக இருத்தல் புத்திசாலித்தனம். உங்கள் உத்திகள் மற்றும் நுட்பங்களை மறுபரிசீலனை செய்து நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். முன்னேறுவதற்கு சரியான வாய்ப்புக்காக காத்திருங்கள். ஏனெனில் உங்கள் இலக்கு தம்மாகவே காத்திருக்கும். இன்றுக்கு உங்கள் தன்னம்பிக்கை உயர்ந்திருக்கும். இது தொழில் வாழ்க்கையில் துணிச்சலான படிகளை எடுக்கவும் புதிய திசைகளை தேடவும் உதவும். ஆர்வமும் லட்சியமும் உங்களுக்கு புதிய யோசனைகள் மற்றும் வாய்ப்புகளை தேடத் தூண்டும். அதே நேரத்தில் தெளிவான சிந்தனை உங்கள் இலக்கை அடைவதில் வழிகாட்டும். மேலும் உங்கள் வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றவர்களை பாதிக்கவும் உங்கள் கருத்துக்களை நுட்பமாக மற்றும் செல்வாக்குடன் முன்வைக்கவும் உதவும். இன்றைய நாள் உங்கள் நம்பிக்கைகளிலும் முடிவுகளிலும் உறுதியான நிலையை பாதுகாக்கும் நேரமாகும். மேலும் தனிப்பட்ட வளர்ச்சியையும் தொழில்முறை முன்னேற்றத்தையும் ஊக்குவிக்கும் வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். தொழில் ரீதியில் ஊடகம், அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் கவனம் செலுத்துவது முக்கியம். அதே சமயம் உங்கள் நெட்வொர்க்கை வலுப்படுத்த மற்றவர்களுடன் உரையாடலை அதிகரிக்கவும் முயற்சியுங்கள். கடின உழைப்பின் உடனடி பலன்கள் விரைவில் தெரியாமலும் இருக்கலாம். இந்நிலையில் பொறுமையுடன் செயல்படுவதுதான் வெற்றியின் அடிக்கடி திறவுகோல். அலுவலக சூழல் நேர்மறையான மாற்றங்களை எதிர்கொள்வதால் உங்கள் திறன்கள் மேலும் வளர்ச்சி பெறும். ஆரோக்கியத்தை பொறுத்து அதிக மன அழுத்தமும் வேலைப்பளுவும் இரத்த அழுத்தத்தை பாதிக்கக்கூடும். எனவே வழக்கமான பரிசோதனைகளும் கவனமும் அவசியம். சிறிது உடல் சோர்வு ஏற்படலாம். போதுமான ஓய்வும் மன அமைதிக்காக தியானத்திற்கு சிறிது நேரமும் ஒதுக்குங்கள். சிறிய காயங்களை தவிர்க்க எச்சரிக்கையாக இருங்கள். மேலும் வழக்கமான உடற்பயிற்சி உங்கள் உடலுக்கு ஆற்றலும் சகிப்புத்தன்மையும் வழங்கும். இதனால் தினசரி செயல்பாடுகள் எளிதாக நடைபெறும். இன்று வியாழக்கிழமை. இது குரு கிரகத்துடன் தொடர்புடையது. இந்த நாள் அறிவு, மதம், தானம் மற்றும் நிதி சார்ந்த ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது.
சந்திரன் மதியம் வரை கடக ராசியிலும் அதன் பிறகு சிம்ம ராசியிலும் இருப்பார். இதனால் காலையில் உணர்ச்சி பூர்வமான தாக்கமும் மதியத்திற்கு பிறகு தன்னம்பிக்கையின் தாக்கமும் அதிகரிக்கும். சுப யோகம் மற்றும் சுக்ல யோகம் காரணமாக நாளின் பெரும் பகுதி நேர்மறை ஆற்றலால் நிரம்பியிருக்கும். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. நிதி திட்டம் அல்லது முதலீடு குறித்து சிந்தியுங்கள். வியாழன் என்பது குருவின் நாள். இது செல்வ வளர்ச்சிக்கும் அறிவுக்கும் காரணியாகும். இன்று நீங்கள் நீண்ட கால நிதி திட்டமிடல், காப்பீடு அல்லது முதலீடு குறித்து சிந்திக்கலாம். சுபயோகம் இருப்பதால் எடுக்கப்படும் முடிவு எதிர்காலத்தில் ஸ்திரத்தன்மையையும் லாபத்தையும் தரும். 2. தகுதியான நபருக்கு அல்லது தேவைப்படுபவர்க்கு தானம் செய்யுங்கள். வியாழக்கிழமையன்று தானம் மற்றும் தர்மத்திற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. குறிப்பாக மஞ்சள் துணி, கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வதால் குரு பகவான் மகிழ்ச்சி அடைவார். இது நிதி நிலையை மேம்படுத்துகிறது மற்றும் அதிர்ஷ்டத்தை தருகிறது. மூன்றாவது, குரு பெற்றோர் அல்லது பெரியவர்களை மதியுங்கள். குரு குருத்துவத்தின் கிரகம். எனவே இன்று பெரியவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுவதும் வழிகாட்டுதல் பெறுவதும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். இது மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை இரண்டையும் அதிகரிக்கும். இது வரவிருக்கும் ஒரு முடிவுகளுக்கு நேர்மறையான திசையை கொண்டு கொடுத்திரும். நான்காவது, மத அல்லது ஆன்மீக காரியங்களை செய்யுங்கள். தாவது இன்று தசமிக்கு பிறகு ஏகாதசி திதி தொடங்குவதால் விரதம், பஜனை, பூஜை அல்லது தியானம் செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். இது ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது மற்றும் எதிர்மறை கிரகங்களின் தாக்கத்தை குறைக்கிறது. இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் மதியம் 1:38 முதல் 3:04 வரை எந்த ஒரு புதிய வேலையையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். ராகு காலத்தில் செய்யப்படும் வேலைகள் பெரும்பாலும் தடைகள், குழப்பம் அல்லது நிதி இழப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த நேரத்தில் எந்த ஒரு ஒப்பந்தம், முதலீடு அல்லது பயணத்தை தொடங்குவதை தவிர்க்கவும். 2. யாருடனும் வாக்குவாதம் செய்யாதீர்கள் அல்லது தகாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். கடக மற்றும் சிம்ம ராசிகளுக்கு இடையில் சந்திரன் பெயர்ச்சி ஆவது உணர்ச்சிகளை நிலையற்றதாக மாற்றக்கூடும். இன்று எந்த ஒரு விவாதத்திலும் அல்லது கோபத்திலும் பேசப்படும் வார்த்தைகளால் உறவுகளில் பதற்றம் மற்றும் மன உளைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது, மஞ்சள் உலோகம் போஸ்டர் தங்கம் வாங்குவதையோ அல்லது ஷாப்பிங் செய்வதையோ தவிர்க்கவும். இது குருவின் நாளாக இருந்தாலும் இன்று ஏகாதசியினோட தாக்கம் காரணமாக பொருட்களை சேமிப்பதை விட தன்னடக்கத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். பெரிய கொள்முதல் அல்லது கடன் பரிவர்த்தனைகள் செய்வது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். நான்காம், சோம்பல் மற்றும் தள்ளி போடுவதை தவிர்க்கவும். வியாழக்கிழமையன்று சோம்பல் ஒரு குரு தோஷம் என்று கூறப்படுகிறது.
நீங்கள் இன்று ஒரு முக்கியமான வேலையை தள்ளி போட்டால் எதிர்காலத்தில் அதன் எதிர்மறையான விளைவுகளை பெறலாம். எனவே இப்போ நீங்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் அதை முடிப்பதாக உறுதியுங்கள். இன்றைய நிதிநிலை ராசி பலன். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட முதலீடுகள் மற்றும் ஒழுக்கமான முடிவுகளுக்கு சாதகமானதாக கருதலாம். சந்திரன் காலை வரை கடக ராசியிலும் மதியம் 12:42 பிறகு சிம்ம ராசியிலும் பிரவேசிக்கிறார். இதன் பொருள் நாளின் முதல் பாதியில் உணர்ச்சிபூர்வமான தாக்கம் இருக்கும். மேலும் நீங்கள் சில செலவுகள் குறித்து குழப்பத்தில் இருக்கலாம். அதே நேரத்தில் மதியத்திற்கு பிறகு தன்னம்பிக்கையும் முடிவு எடுக்கும் திறனும் அதிகரிக்கும். இதனால் நிதி திசையில் நேர்மறையான படிகள் சாத்தியமாகும். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். சுபயோகம் மற்றும் சுக்ல யோகத்தின் தாக்கம் காப்பீடு, நிலையான வைப்புத்தொகை அல்லது ரியல் எஸ்டேட் திட்டங்கள் போன்ற நீண்டகால முதலீடுகளை கருத்தில் கொள்வது நன்மை பயக்கும் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் ராகு காலத்தில் மதியம் 1:38 முதல் 3:04 வரை எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு குழப்பம் அல்லது ஏமாற்றத்தை உருவாக்கக்கூடும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். வியாழக்கிழமையன்று குருவின் தாக்கம் வலுவாக இருப்பதால் புதிய வணிக வாய்ப்புகள் பற்றிய விவாதங்கள் அல்லது கூட்டாண்மை திட்டங்கள் உருவாகலாம். கல்வி, ஆலோசனை, நிதி சேவை அல்லது மத பொருட்கள் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு இந்த நாள் லாபகரமாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு மகம் நட்சத்திரத்தின் தொடக்கம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். மேலும் நீங்கள் ஒரு முக்கியமான சந்திப்பு அல்லது வாடிக்கையாளருடனான ஒப்பந்தத்தில் வெற்றி பெறலாம். மூன்றாவது, பணப்புழக்கம் மற்றும் செலவுகள். இன்று தேவையற்ற ஆடம்பரங்களுக்கு செலவு செய்வதை தவிர்க்கவும். கடக ராசியில் உள்ள சந்திரன் உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கலாம். இதனால் உங்களுக்கு உண்மையில் தேவைப்படாத பொருட்களை வாங்க செலவு செய்யலாம். குறிப்பாக மதியத்திற்கு முன் ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது கடன் பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். மதியத்திற்கு பிந்தைய காலகட்டத்தில் புதிய வருமான ஆதாரங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணம் கசி மோடம் கைக்கு வந்து சேர வாய்ப்புள்ளது. நான்காவது, சேமிப்பு மற்றும் திட்டங்கள். வியாழக்கிழமை மத அல்லது புண்ணிய காரியங்களில் பணத்தை முதலீடு செய்வதற்கு மிகவும் மங்களகரமான நாள். நீங்கள் ஏதேனும் தானம், அன்னதானம் அல்லது பூஜை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றால் அதன் சுப பலன் எதிர்காலத்தில் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தும். இது தவிர இன்று நிதி திட்டமிடல் அல்லது வரி மேலாண்மை தொடர்பான திட்டங்களை உருவாக்குவது நல்லது. சுப முகூர்த்தமான அபிஜித் காலத்தில் காலை 11:49 முதல் மதியம் 12:35 வரை மற்றும் அபிரத காலத்தில் காலை 11:03 முதல் மதியம் 12:41 வரை ஏதேனும் நிதி ஆவணத்தில் கையெழுத்திடுவது அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனை செய்வது சிறந்த முடிவுகளை தரும்.